அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு 4 கடைகளோட விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. அவினாஷி பக்கத்தில் கணக்கம்பாளையம் டு பொங்குபாளையம் போகிற ரோட்டில் இந்த கடைகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ரோட் பேஸ்லேயே கடைகள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 4 கடைகள். இது வந்து பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு கடை எல்லாமே காலி பண்ணிட்டு சேல்ஸுக்காக வச்சுருக்காங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியும் கூட 3 சென்ட்டுக்கும் கூட இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு கடை வந்து 11க்கு 20, 10க்கு 16, 11க்கு 20, 10க்கு 11 இது மாதிரி அளவுகளில் கடைகளோட அளவுகள் வந்து அமைஞ்சிருக்குது. அது போக ஒரு வீடு கிச்சன் பெட்ரூம் மட்டும் இருக்கிறது மாதிரி. கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸ், பெட்ரூம் வந்து 10க்கு 16 சைஸ் இருக்குது. இபி கனெக்ஷன் 2 இருக்குது, தண்ணி கனெக்ஷன் 1 கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த இடத்தோட கடைகளோட மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 36 பக்கம் வருது. ஆனால் வந்து அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்கிறங்காட்டிக்கு பேங்க் லோன்லையும் இருக்கிறங்காட்டிக்கு இதோட மொத்த விலையும் வந்து 28 லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.